Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு அதிசயமாக இருக்குதுங்க எனக்கு உண்மையாகவே. இது பாருங்களேன், இங்கே பாருங்கள், தெரியுதா எப்படி பூக்கள், எவ்வளோ பூக்கள், இவ்வளோ பூக்கள் வந்து சாதாரணமாக பெரிய மரங்கள்லேயே பூக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அதுவும் பாருங்கள், ஒரு 50 லிட்டர் கேனில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்களேன், மண்ணில் அடியில் இருக்கா பார்த்தீங்களா? அடியில் இருந்து ஒரு இடம் விடாமல் எவ்வளவு பூக்கள். இதில் இங்கே பாருங்கள், குட்டி குட்டி அழகாக குட்டி குட்டியாக நிறைய. இதுதான் பூ போலங்க, மொட்டு எதுன்னே தெரில, பூ போல் நிறைய பிஞ்சுகள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்னென்னா வேர் பகுதியிலேருந்து வருது பாருங்களேன், வேரில் இருந்து தெரியுதா? வேர்லேருந்தே அவ்வளோ மொட்டுக்கள் வந்து இவ்வளோ ஒரு வாங்கி வச்சு ஒரு 6 மாதம் இருக்குங்க தொட்டியில் வச்சு, அதுக்குள்ளே இவ்வளோ காய்கள். இதுதாங்க மாடி தோட்டம். அதனால் வச்சிடுறீங்களா மாடி தோட்டம்?